வேக வச்சு எடுத்திருக்கேன். இதுக்கு 2 சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இப்போ இது மூணையும் நம்ம இடித்து எடுத்துக்கோங்க. இப்போ வாழைக்காய் பொரியலுக்கு ஒரு கடாய் வச்சுருக்கேன். இப்போ கடாயில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் சீரகம். கடுகு ஜீரகம் பொரிஞ்சதும் நம்ம இடித்து வச்சதெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை கொஞ்சம் வதக்கி விட்டுக்குங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், மிளகாத்தூள் 1/4 டீஸ்பூன் கம்மியாக மிளகாத்தூள். இது கூட கொஞ்சம் தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன் துருவுனது, அதையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கிட்டு இப்போ நான் வாழைக்காயை பொடியை நல்லா கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ வாழைக்காய்க்கு தேவையான உப்பு சேர்த்து கிண்டி விட்டுக்குங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்டாச்சு. ஒரு 2 நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்மளுடைய வாழைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.